ஆங்கிலத்தில் ஸ்வீட் பொட்டேட்டோ என்று அழைக்கப்படும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு மத்திய மற்றும் தென் அமெரிக்காவை தாயகமாக கொண்டது. ஸ்பானிஷ் மற்றும் போர்ச்சுகீசியர்களால் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஆசியா மற்றும் ஐரோப்பியாவிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆரஞ்சு, ஊதா, மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறத்தில் காணப்படும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அதிக மருத்துவ குணம் கொண்டதாக அறியப்படுது. இன்று உலகிலேயே அதிக அளவில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை உற்பத்தி செய்யும் நாடு சைனா. அதிக அளவு சர்க்கரை வள்ளிக்கிழங்கை ஏற்றுமதி செய்யும் நாடு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் அதிக அளவு சர்க்கரை வள்ளிக்கிழங்கை இறக்குமதி செய்யும் நாடுகளாக அறியப்படுது. உலகில் அதிக அளவில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை உற்பத்தி செய்யும் முதல் 10 நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. இந்தியாவில் அதிக அளவில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை உற்பத்தி செய்யும் முதல் 3 மாநிலங்கள் ஒடிஷா, உத்தரப்பிரதேஷ் மற்றும் வெஸ்ட் பெங்கால். இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் கிட்டத்தட்ட 29% ஒரிஷா மாநிலத்தில் மட்டுமே உற்பத்தி செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, நாகப்பட்டினம் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்கள் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு உற்பத்திக்கு புகழ்பெற்ற தமிழக மாவட்டங்களாக அறியப்படுது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கை நன்கு வேக வைத்து பின்னர் சூரிய வெளிச்சத்தில் காய வைத்து ஒரு சிற்றுண்டி போல் உண்ணப்படும் ஓஷிமோ என்கின்ற சிற்றுண்டி அதிக மருத்துவ குணங்கள் வாய்ந்ததாகவும் மற்றும் ஜப்பான் மக்களிடையே மிகவும் புகழ்பெற்றதாகவும் அறியப்படுது.